ஆமா.
என் தம்பி, உன் வீட்டம்மால டீன்னு சொன்னா விடுவாளா?
என்ன டீன்னு சொன்னா உள்ள விட மாட்டான்.
என்ன சொல்லுவா?
வாடின்னு சொல்லணும். டீன்னு மட்டும் சொல்ல முடியுமா?
அதானே. ஏயா வாரின்னு சொன்னா உன் வீட்டுக்காரி விட்டுருவா.
ஆமா. ஆமா.
போடின்னா
போடின்னா போயிடுவா வீட்டை பார்த்து. கஞ்சி களைய வேண்டியா.
ஏயா வாடின்னு சொன்னா பாருங்க, என் தாயான கருணமுத்து மாரிக்கு கோபம் வருது.
ஆமா. சரி. ஆமா.
அப்ப காளியம்மா சொல்லுதா, ஏடி பொறு, சின்ன காளி கோயில் பெட்டி மத்தியில் இருக்கா, அவ சொல்லுதா பொருடி
வருது. எப்படி? பொறு பொறு. அவன் தான். ஆமா. அவன் தான் கூறு கட்ட பையன் அப்படி சொல்லிட்டாரு. நீ முதல்ல ஒரு சூழாய் தூக்கிறதா
தூக்கிறதா. அடுத்து ஒருத்தன் கூப்பிடுதான், காளியம்மாளை பார்த்து கேட்கான், ஏடி ஏய் உன் கையில என்னடி வச்சிருக்க?
எப்படி? ஆமா. என்ன வச்சிருக்கியா? நான் சூழாயுதம் வச்சிருக்கேன்டா.
வச்சிருக்கிற ஆயுதத்தை பார்த்தா தெரியல என்ன?
ஆமா.
என் தாயான காளிக்கு கோவம் வந்த நேரம் என்ன செஞ்சா தெரியுமா? அவ சுடாகி தன் கையிலே எடுத்து அவ குத்துதானே வெட்டுதான், ஏ தெற்கு நல்லா வாசலில் அவ சூளங்கொண்டு குத்துறாள், சூளங்கொண்டு குத்துறாள், காளி கழுத்தறுத்து குமிக்காளே.
எப்படி? சூழாயுதம் கையில் எடுத்தான், சூழாயுதம் கையில் எடுத்தான், வாங்கித்தான் குத்துறாளே.
அவ தெற்கு நல்ல வாசலில நாசக்காடு பண்ணுறாள. ஏய் தெற்கு வாசல அழைக்கா.
ஆமா ஆமா.
அடுத்து பாக்கா, ஏடி இன்னும் எத்தனை வாசல் இருக்கு?
என்ன இந்த ரெண்டு வாசல் இருக்கு.
ஏக்கா நீ 4 வாரம் கூட்டுக்கோ,
ஆமா. உனக்கு முடியல என்ன? ரெண்டு வாசலை குத்திட்டு புசு புசுன்னு வா.
நீ 4 வாசல், நீ மேல வாசலுக்கு போ.
சரி.
நானும் கொண்டியம்மா சுந்தராட்சி துக்கையம்மா நாங்க 4 பேரும் கீழே வாசலுக்கு போறோம்.
நீயும் சரி. நீங்க நாலு வரா இங்கிட்டு போறீங்களா?
ஆமா.
பார்த்து போயிட்டு வாங்க.
ஏயா 4 பேரும் கைவிடிச்சா பாருங்க எப்படி வாரா தெரியுமா?
ஆமா. அப்படி எப்படி?
அவ அண்ணன் போல நடந்து ஆசாரமா கொண்ட
அப்படி அண்ணன் நடந்து ஆசாரமா கொண்ட
சூழாயுதம் ஒரு கையிலே, வெள்ளி வாள் ஒரு கையில,
ஆமா. சூடாய் ஒரு கையில, வெள்ளி வாழ ஒரு கையில,
அவ வாராளே கீழவாசல். எங்க வாரா?
கீழவாசல் வாரா.
கீழவாசல் வந்து நிக்கா.
ஆமா.
4 பொம்பளைய நிக்கா.
சரி.
அதுல ஒருத்தன் சொல்லுதான், ஏழை இந்த 4 பேர் எதுக்கு வந்திருக்கான்னு கேள்ல.
என்னன்னு கேளு. நீ காக்க மாட்டியோ? நீ காக்க மாட்டேன்ல.
நீதானே தலைவர், கேளு.
அப்படி நான் கேட்கணும். நான் அடி நான் வாங்கணும், நீ பின்னாடி நின்னுக்கிற.
ஏய் யாருன்னு கேள்ல.
ஆமா. யாரு யாரு?
யாரு தெரியுமா?
ஆமா.
ஏழை எப்படி கேட்கான்?
ஏய் எப்படி கேட்டா கேட்கணும்,
வந்தவன் ஒழுக்கமா இல்ல கேட்கணும். எம்மா யாருன்னு கேட்டா பதில் சொல்லுவா.
சொல்லுவா.
வந்ததும் கேட்கான், ஏடி பிச்சையெல்லாம் போட மாட்டோம்.
ஆமா. அப்புறம் தானே விடுவா உன்னைய, அப்புறம் தானே உன்னைய விடுவா.
என்ன சொல்லுதான்? என்ன சொல்லுதான்?
என்ன சொல்லுதா? பிச்சைதான் போட மாட்டேனா?
ஏடி பிச்சையெல்லாம் போட மாட்டோம்னு சொன்னான் பாருங்க.
கிடையாது. ஆமா.
என் கொமுண்டியம்மாளுக்கு வந்ததே கோபம்.
ஆமா.
பாதகட்டி எப்படி வந்தா தெரியுமா?
எப்படி?
ஆள் தான் பிடிக்கான் இருக்கா, அருவாள் எடுக்கா, சூலாயுதம் எடுக்கா, சுந்தராட்சியை கூப்பிடுதா.
சின்ன பிள்ளை. ஆமா. சரி. ஆமா.
ஏரிய சுந்தராட்சி விடக்கூடாது.
இந்த வாரேன், முன்ன போ.
நான் பின்ன வாரேன்.
வாரேன்.
ஆமா.
இந்த 4 பேரும் என்ன செஞ்சா தெரியுமா?
எப்படி?
அவ கீழே நல்ல வாசலியில காளி அருக்காளை குத்துதா, அவ நாசக்காடு பண்ணுறாள், அவ மேல வாசல் போறாள். என் தாயான பத்திரகாளி அவ நாத்தறுத்து குமிச்சது போல் அங்க தலையறுத்து குமிச்சாலே ஆனா வெள்ளாறு ஓடும் போல் வெள்ளாறு
ஓடுவதுவோ
அவர் ஓட விட்டாள்.
வெள்ளாறு ஓடுவதுவோ வெள்ளாறு ஓடுவதுவோ அது ரெட்டார ஓடவிட்டாரே.
4 வாசலி அறுக்கா நாசக்காடு பண்ணுதா, வெள்ளாறு ஓடுது பாருங்க, ஓட விடுதா, நாத்தெடுத்து குமிச்சது போல குமிச்சிருக்கா.
அறுத்து எரியுதா, குமிச்சிட்டா, ரெட்டார ஓட விடுதா. ஆமா, தலையை அறுத்து குமிச்சிட்டா. ஏ அப்பா
என் தாயான பத்திரகாளி சின்னக்காளி காந்தாரி முத்துமாரி முப்பிடாதி அரியனாச்சி சுந்தராச்சி என் முத்தாரம்மா அங்க என்ன செஞ்சா தெரியுமா?
துக்கப்படாரி. ஆமா, எப்படி?
அத்தனை பேரையும் அறுத்து குமிக்கா.
சரி, என்ன என்ன என்ன?
அப்ப சொல்ல எக்கா எக்காய் என் கரணமுத்து மாரி அக்கா, ஏடி அண்ணா 2 பேர் ஓடுதாங்க அக்கா.
ஆமா, எங்க ஒண்ணுக்கு இருக்க போவாங்க வருவாங்க, ஒண்ணுக்கு பிறகு வருவாங்க.
கூறு கட்ட வேலை இவன் போனா தாண்டி மகடாசுரன் வருவான்.
நம்ம மகடனை கொல்லத்தானே வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் போட்டும், மகனை அடுத்து வரட்டும்.
வரட்டும் வரட்டும்னு சொன்னா பாருங்க.
ஆமா, சரி, மகனா சொல்றப்பா.
2 பேரும் போய் சொல்லுதாங்க, மன்னா மன்னா மகடாசுரா வடக்கு வாசல் கோட்டையில வந்திருக்கா 8 பெண்கள்.
ஆமா,
யார் வந்திருக்கா?
8 பெண்கள் வந்திருக்கா மண்ணா.
8 பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்திருக்கா.
நம்ம காவலாளியில அறுத்து குமிச்சிட்டா,
ரெத்த ஆற ஓட விட்டுட்டா, வீசிட்டா.
வெட்டி வீசிட்டா மண்ணா. ஆமா, எப்படி?
அப்ப என்ன சொன்னா தெரியுமா? எமன்னா 8 பேரை பார்க்கையில எமனை பார்த்தது போல இருக்கு.
ஆமா, நாங்க பயந்து ஓடியாந்துட்டோம்னா என்ன செய்ய ஏது செய்ய தெரியல.
தெரியலன்னு பாருங்க.
ஆமா, சரி, பொம்பளை தானே, நீ பின்ன போ, நான் பின்ன வாரேன்.
பார்த்தா மகடாசுரன், ஏய் பொம்பளை தானே வாரேன்.
ஆமா, சரி,
பார்த்தான். ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைகிட்ட சறுக்கி சரி சண்டை போட முடியுமா?
போட முடியுமா?
சும்மா போய் போடுவானா?
அடிச்சு துவைச்சு துப்பட்டா மாதிரி உன்னை காய போட்டுருவா.
போட்டுருவா.
ரெண்டு பேரும்.
பார்த்தா மகடாசுரன் கல் குடிச்சா மத குடிச்சா கஞ்சா பக்க சக்குதானே, எருவ மாட்டு உப்பு கண்டோம் எடுத்து எடுத்து திங்கானே.
ஆமா ஆமா, அப்படி. ஆமா
உள்ள ஏத்துதான் பனங்கல்லு தென்னங்கல்லு சாராயம் குடிக்கான்.
ஆமா, சரி, ஆமா,
ஏய் பால் எங்கடா
இருக்கு இருக்கு.
இருக்கு?
ஆமா, சரி,
பார்த்தா பாருங்க. என் தாயானப்பட்ட காரியமா முன்ன வந்து நிக்க 8 பேர் மண்ணை கொட்டி விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
நிக்கா. ஏன் காளி மாதிரி சன மாதிரி சந்தன மாதிரி கருணை முத்து மாதிரி குச்சி குச்சி தாம்பாளம் விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன விளையாடுதா அப்படின்னா என்ன?
குச்சி குச்சி தாம்பாளம் அப்படின்னா மண்ணை கூட்டி வச்சு உள்ள குச்சை ஒளிச்சு வச்சு விளையாடுறது.
அப்ப நீங்க அப்படித்தான் விளையாண்டிய.
ஆமா.
அது சரிதான். ஏயா உடுக்கார என்னையா விளையாண்டிய?
என்ன பண்ணாங்குழி.
பண்ணாங்குழின்னா
பண்ணாங்குழின்னா பொம்பளை பிள்ளைலாம் விளையாடுவாங்கல்ல, அந்த விளையாட்டு.
ஆமா. ஏடி நீ என்ன விளையாண்ட
ஆமா,
நான் வந்து ஃப்ரீ ஃபயர்.
ஃப்ரீ ஃபயர் அப்படின்னா இப்போ போன்ல வந்திருக்கல கட்டு குட்டிச்சோறாக்க.
அப்படின்னா? அதானே.
ஏ வந்துட்டா வந்துட்டா, ஏய் கீழே போகாத கீழே போகாத, நான் கீழே இறங்கிட்டு இருந்த படியில இவன் மேல விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கான். ஏன் அந்த வர கீழே வர கீழே வர கீழே போகாத போகாத, நான் பயந்துச்சு மேல வந்துட்டேன். என்னன்னு வாக்க போன்ல விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
ஏய் பார்த்தா என் தாயானப்பட்டவா இந்த சின்ன பிள்ளையா கொண்டிருக்கும்.
ஆமா சரி, பச்சை பிள்ளையா இருக்கா?
அவனு மகடாசுரன் திரும்பினா பாருங்க.
சரி,
என் தாயானப்பட்ட கர்ணமுத்து மாறி காந்தாரி முப்பிடாதி முத்தாரம்மா அரியனாச்சி சுந்தராச்சி வடக்குவாச்செல்லி 8 பேரும் பாயுதா.
ஆமா, சரி, ஆமா, ஐ வா, ஐ ஆ
ஏழைய மகடாசுரா இந்த வாடா உச்சியை பிடிச்சா பாருங்க. சூளாயத்தை கையில் எடுக்கா ஒரு குத்து ஓ. ஏய் சூளாயத்தை குத்துறவ என்ன செஞ்சா தெரியுமா?
ஆமா, அப்படி
அவ சூளம் கொண்டு குத்தூராளே அந்த மகடாசுர மார்வாதியில அவ சூளாயிரம் உருளி அவ பாலருவா ஒரு கை அவ உச்சியத்தான் பிடிக்கா சூளம் கொண்டு குத்துறா. குத்துதா சூளாயத்தட்டு குத்துனா பாருங்க.
ஆமா, சரி, ஆமா,
குத்தி உருகுதா ஒரு கோட்டை ரத்தம் குட குட குடன்னு சாயுது.
மகட ரத்தம் வெளியே கொப்பளிக்கு.
பாக்கா ஏய் வண்டி ஓடுதா இந்த பையன் ரத்தத்தை தாங்காது.
ஆ ஆமா, போடுதா பூமியில விட்ட பூமி தாங்க. ஆமா, அடி, ஆமா, குடிக்கா,
என் தாயானப்பட்ட காளியம்மா மண்டி போட்டு ரத்தத்தை குடிக்கா. எப்படி குடிக்கா? எப்படி மண்டி போட்டு குடிக்கா தெரியுமா?
ஆமா,
பச்சை ரத்தம் குடிக்காளே பத்தினிய காளியம்மா
ஐயம்மா குடிக்காளே
என் உத்தமிய காளியம்மா அவ மகடாசுர ரத்தத்தையே என் மகடாசுர ரத்தத்தையே அவ அள்ளி அள்ளி குடிக்காளே.
ஐயம்மா மகனத்தோ குடிக்காளே, அடி மகனத்தோ குடிக்காளே, அம்மையதே மணியம்மா
அவ வீரப்பெல்லாம் விரிசடையா காளி வெறித்த நல்ல தலைமுடியா அவ மணிக்குடல உருகுறா காளி மாலை வட போடுதா ஈரக்கொல தாமரக்கா காளி புடுங்குதாளே திங்காளே.
உருளாளே உருளாளே
அவன் மண்டை ஓட்ட பியாக்கா மண்டை ஓட்ட காளி மாபூசம் ஓடுறாளே.
அடி மண்ட ஓட்ட பேப்பாரோ, தாரி மண்ட ஓட்ட பேப்பாரோ, மாவுஷ போடுவாளா.
பச்சை ரத்தத்தை குடிக்கா மணி குடல உருகுதா மண்டை ஓட்ட பேக்கா ஏயா ஈரக்கொலைய புடுங்குதா ஏப்பம் போடுதா.
என் பத்தினி மாகாளி அடி மாலையா போடுதா, மாவுச நடத்துதா. ஆமா, எடுத்து எடுத்து வீசுதா.
அந்த மகடாசுர ரத்தத்தை எப்படி பிறழுதா தெரியுமா? அவ எட்டோட எட்டு நாளா 8 நாளா
எப்படி 8 நாளா, ஆமா 8 நாளா,
ரத்தத்தோட பிறழுதாளே பிறழுதாளே
அது 8ஓட 8 நாளா, 8 நாளா, அது ரத்தத்தோட விரல்தானே விரல்
8 நாளா மணிக்கு வரால உருகுறாள மாலை போல போடுவதால ஈரக்கோல
ஆ போறப்பா ராமரக்கா
தாமரக்கா எடுத்தெடுத்து திங்காளே
ராமரக்கா ஈரக்கொலை ராமரக்கா
தாமரக்கா.
அது எடுத்து அப்போ போடுதாரே.
ஏயா மணிக்குடல உருகுதா ஈரக்கோல தாமரக்கா
அப்பா மாலையா போடுதா, எடுத்து தின்னு யாப்பத்தை பாடுதா.
விட மாட்டேக்க மகளுடனே நாலு நேரம் பிச்சு எரிஞ்சா பாருங்க.
ஆமா எரிஞ்சிட்டா.
ரத்தத்தை குடிச்சால சும்மா இருக்கப்படாதா?
ஆமா இருக்கப்படாது.
அப்படி எழுதிட்டு ஒரு சிலும்பு சிலும்புதா.
நம்ம தான் ரத்தத்தை குடிச்சிட்டோம்ல. ஒரு சிலும்பு என்ன ரத்தம்?
என்ன ரத்தம்?
வாச ரத்தமா?
வாச ரத்தம். ஏயா
வாசினா விடுவியா நீ?
நீ விட மாட்ட அதானே.
நான் துட்டு கொடுத்தா வாங்கி சாப்பிடுறேன்.
ஏயா ரத்தத்தை குடிச்சு ஒரு சிலும்பு சிலும்புதான் தாடையிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்துருச்சு.
ஆமா சரி, மகட ரத்தம் ஒத்த சொட்டு கீழே விழுது.
கீழே விழுந்தது பாருங்க.
ஆமா.
1000 மகடாசுரன் நிக்கான்.
ஆஹா.
என் தாயான காளி பாக்கா, என் கருணமுத்து மாரி பத்திரகாளி முப்பிடாதி அரியனாச்சி சுந்தராட்சி ஏழாங்க ஒப்பம்மவனே பேரு
ஆமா. சரி, நீ 1000 பேருடா, நான் காளிடா, கருண முத்து மாறிடா, உன்னை விட மாட்டேன்.
அதானே. நான் எத்தனை பேர் தெரியுமா?
ஆமா.
அவ ஆயிரம் ஆயிரம் போது காளி 1008
காளியானோ
அவ முத்து மாரி
அராரே
அவ அக்கா தங்க 8 பேர் அவ 1008 காளியானா எப்படி நிக்கா?
இவ 1008 பேர் அடிக்கா.
1008 பேரை நின்னா பாருங்க.
சரி.
பார்த்த மகடாசுரை ஆஹா இந்த போயிட்டு
ஆஹா. ஆமா, இன்னமே இந்த காளி மாறிட்டு நம்ம சண்டை பண்ண முடியாதுன்னு ஓடி ஒளிஞ்சிட்டான்.
ஓடி ஒளிஞ்சான் பாருங்க.
சரி.
8 பேரும் கூடி பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா.
ஏடி அக்கா, ஏடி நம்ம அவ வேல்ற வெட்டி பத்திரகாளி என்னம்மா செய்த?
மூத்தவா.
ஏடி நீ எத்தனை பேரடி கொன்ன?
1000 பேரை கொண்டு போட்டா. ஆமா, விடல. ஈச்சிக்கு 10.
10.
ஆமா.
ஏடி கொம்முண்டியம்மா எத்தனை பேரை கொன்ன?
நான் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம், நீங்க விட்டுட்டு போயிட்டே இல்லை.
அவளை விட்டுட்டு போனா என்னத்தை கொல்லுவா?
அதானே
அவ காலையில இருந்து நைட் வரை கிளம்பி இருக்கா.
பவுடரைத்தான் போட்டிருக்கா. சாமி வரட்டும். நானும் வெறும் வெறும் குளிர்ந்து உட்காருங்க. சரி நான் வரட்டும்.
மகடாசுரன் கோட்டையை நொறுக்கி அவ என்ன என்ன செய்த பாருங்க.
அப்படி என்ன
அந்த அவ மங்கையானப்பட்ட அட்டகாளி 8 பேர் இருக்கையிலே மகடாசுரன் ஆண்டவரை போல வேஷமிட்டு வாரான்.
ஆமாம்மா. ஆஹா, பகவான போல வேஷப்பட்டு வாரான்.
எப்படி வாரான்? வேஷம் போட்டு வாரான்.
சரி.
அப்படி வரக்கூடிய நேரம் என் தாயானப்பட்ட காளி மாறி முப்பிடாதி என்ன செஞ்சா தெரியுமா?
ஆமா. எப்படி?
நேரம் ஓடுதா, பரவ முச்சிய பிடிக்கா, கழுத்தை அறுக்கா.
அம்மா பிடிக்கா, ஆமா.
அந்த கழுத்தை அறுக்கும் போது ஒரு கோழித்தலை முளைக்கு, அதை அறுக்கும் போது ஒரு சாவத்தலை முளைக்கு.
சரி. ஆமா.
முடிச்சிருவோம்டா, 10 நிமிஷம் தான். 5 நிமிஷம் நிற்கிறது முடிச்சிருவாங்க. அவனை அடிச்சு சாமியாரை போய் முடிச்சிருவோம். அப்படி அட்டகாளி 8 பேரும் மகடனை அறுத்து குமிக்கும் போது அவனை என்ன செய்தா தெரியுமா?
ஆமையா. அப்படி
சிங்க வாகனமா மாத்தினாலே ஏ அக்கா தங்கை 8 பேரும் சிங்க வாகனமா மாத்துறாளே. அவ காஞ்சியில ஒரு நிலையோ அவ சிங்க முக வாகனமா ஏ 8 பேரும் மாத்துறாளே. அவ அங்கிருந்து பயணமாகி ஏ ஆடி வர பாடி வாரா எம்மா பாடுங்கள ஒரு குழவை அவ அபயம் போட்டு வாராள. ஏ அக்கா தங்க 8 பேரும் அவனை சிங்கமாக மாத்துறாள. அவ சிங்க நல்ல வாகனமா ஏ காசியில ஒரு நிலையோ அவ அங்கிருந்து பயணமாகி அவ காஞ்சிபுரம் ஒரு நிலையோ அவ அங்கிருந்து பயணமாகி ஏ 8 பேரும் வாராள. அவ ஊரணியம் தாமரையா அவ ஊரை சுத்தி வாராள. அவ மதுரையில மீனாட்சி, அவ விருதுநகர் முத்துமாரி, அவ சாத்தூர் சந்தனமாரி, அவ இருக்கங்குடி வாராள. அவ இருக்கங்குடி ஏ ஈராத்து காரியம்மோ.
வாராளே அவ இருக்க முடிவாராளே, அவ இருக்க முடிவாராளே, அவ ஈராட்டு காளியம்மா.
ஏ அங்கிருந்து பயணமாகி ஏ அக்கா தங்க 8 பேரும் அவ ஈராத்து கரைய விட்டு அவ சாத்தூர் சாலவேலி ஏ 8 பேரும் வாராள. எம்மா போடுங்கிற ஒரு குலவ அவ குலவ போட்டு வாராள. ஏ அக்கா தங்க 8 பேரும் அவ சாத்தூர் சாலை விட்டு பித்து ரெட்டிய வெட்டி விளக்கு விட்டு ஏ ஓடப்பெட்டி வழியாக அவ வாராள 8 பேரும் அவ வள்ளி மெல்லுதனை கடந்து அவ சதுரமெட்டி விளக்கு விட்டு ஏ 8 பேரும் வாராள. அவ இருக்கங்குடி மாரியம்மா அவ வேலாயுதபுரம் விளக்கு விட்டு அன்னை பராசக்தி மாரி.
அம்மா அவ கோயில் பெட்டி வாராள, அவ ரயில் நிலையம் பக்கத்தில அவ புதுரோடு பாதவேணி அவ வாராள ஒரு முகமா, அவ மாட்டாஸ்பத்திரி தனை கடந்து அவ சுவாதி நகர் வழியாக அவ கருணாநிதி நகரத்தை அடி அவ வாராள 8 பேரும் அவ சாம கொடை பார்ப்பதற்கு கருணை முத்துமாரி வாராளே.
சமாதி சமம் போலி அது சமாதி சமம் போலி அவ அழகுடனே வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே, முத்துமாரி வாராளே,
வாராளமா வாராளே முத்து மாரி வாராளே
ஏ கருணமுத்து மாரியவ விளையாட வாராளே.
முத்து மாரி அவ விளையாட வாராளே.
அம்மையானப்பட்ட அட்டகாளி 8 பேர் ஒரு முகமாக வந்து கருணாநிதி நகரிலே கருணை முத்துமாரியாகவே மங்களமாகவே குளமர்ந்தாளே. நம்முடைய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்தனை அன்பு உள்ளங்களும் ஆண்டவனுடைய அருளால பெருமானுடைய கிருபையால வாழையடி வாழையாக
உள்ளங்களும் கிருபையாலே வாழையாக அம்மா வாழையாக
வாழையாலே வாழ வேண்டும் கோடி காலம் கோடி காலம்
வாழையடி வாழையாக வாழையாக வாழ வேண்டும் கோடிகாலம் கோடிகாலம்
வாழையாக பட்டி நல்ல பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேண்டும். ஏ தாயான காளியம்மா அவ வரம் கொடுக்க வாராள், அவ வாழ வைப்பா வளர வைப்பா,
வளர வைப்பா
அவ வையகத்தை செழிக்க வைப்பா.
வாழ வைப்பா வளர வைப்பா அவ வாழ வைப்பா வளர வைப்பா இந்த வையகத்தை செழிக்க வைப்பா. அருளாடி வாராளே
வாராள முத்து மாரி போடுங்கம்மா பொன்கொலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவே என் அத்தாளுக்கு பூஞ்சொரியும் திரு கொலவே எம்ம போடுங்கம்மா ஒரு கொலவே என் அத்தாளுக்கு பூஞ்சொரியும் திரு கொலவே.
வாராள வாராள முத்து மாரி வாராளே,
சக்தியுள்ள மாரியம்மா சந்தோஷமா வாராளே.
இருக்கன்குடி மாரியவா விளையாட வாராள.
தேவி நம்ம கருமாரி கருணையுள்ள கொண்டவளே
அவ ஆத்திரையும் நீராடி அக்கினிய கையிலெடுத்து
ஆத்திலையும் நீராடி அக்கினிய கைபிடிச்சு
ஆடி வாரா மாறி வாரா போடுங்கம்மா ஒரு கோலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவே என் அத்தாளுக்கு பூஞ்சொரியும் திரு கொலவே எம்மா போடுங்கம்மா ஒரு கொலவே என் அத்தாளுக்கு பூஞ்சொரியும் திரு கொலவே.
ஏ சரவிளக்கான் சுடர் விளக்கான் சன்னதியில் மணி விளக்கான்,
அம்மா சரவிளக்கா சுடர் விளக்கா சன்னதியில் நெய் விளக்கா
ஏ கருணாநிதி நகர் முத்து மாரி வாராள விளையாட
கட்டழகி வாராளே விளையாடு
ஏ பாம்பு படம் எடுக்க பச்சை புள்ள தாலாட்டை
பாம்பு படம் எடுக்க பச்சை பிள்ளை தாளாட்டு
வாராள முத்துமாரி மணிக்குலவ சத்தம் கேட்டு
ஆடி விளையாடுறா என் முத்து மாரி ஆனந்தமா ஓடி வருவா. அவ ஆடி விளையாடுறா முத்து மாரி ஆனந்தமா ஓடி வருவா.
என் தாயான அப்பு சடையழகி
ஹரிராமன் தங்கையம்மா
அவ கோர சடையழகி
கோவாளன்னா ரங்கையம்மா
என் கருணை முத்து மாரி முன்னவர உனக்கு 5 நாகம் சென்னாகம் கூட பிடிக்க என் தாய முப்பிடாதி முத்தாரம்மா குலசக்காரி உன் கோட்டை வாசல் காவலாளி யார் தெரியுமா?
அப்படி அவையா சரி
யார் யாரையா?
ஏ 18ஆம் படி கருப்பா என் சபரிமலை காவக்காரன் சந்தன பொட்டுக்காரன் என் முத்து கருப்பை எப்படி விளையாட வாரான் தெரியுமா?
நீ சந்தன போட்டுக்காரே, எப்படி எப்படி ஆடி வாரா?
ஓட்ட கருப்படி குதிரை வேட்டக்காரன் ஐயா என் சாட்ட கருப்பா
ஆமையா.
வேட்டக்காரா
என் கருப்பை எப்படி வாரான் தெரியுமா?
எப்படி
உனக்கு மலையா மலையழகா மலையை சுத்தி தோப்பழகா அத தோப்பு மலையை விட்டு எப்படி வாரான் தெரியுமா?
அம்மா அவையாமி எங்க இருப்பேன் எப்படி
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அடி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க தலை சுமங்குது.
ஏ வாராரையா வாராரே கருப்பசாமி வாராரே
வாராரையா வாராரே கருப்பசாமி வாராரே.
ஆடி வருவோம் கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க தலை சுமங்குது. அவாருவா பீடி விடுங்குது ஐயாவுக்கும் பேசம் விடு விடுங்குது.
ஏ வெள்ளி பீடியருவா விளையாட கையெறிவா
அடி வெள்ளி பீடியருவா விளையாடும் கையருவா.
ஏ முத்து கருப்பசாமி வாரார விளையாட
அடி வாரம் பாடி வாரம் அந்த வாரம் இந்த வாரம்
ஏ சபரிமலை காவக்காரன் சந்தோஷமா வாராரே
சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன்
ஆடி வருவோம் கருப்பனுக்கு போடுங்கம்மா உங்கூடவே.
போடுங்கம்மா ஒரு கோலாவே கருப்பனுக்கும் பூஜரியும் திரு கோலாவே. எம்மா போடுங்கம்மா ஒரு கோலாவே என் கருப்பனுக்கும் பூஜரியும் திரு கோலாவே.
ஏ ஒத்தப்பட முனியசாமி வாராரே விளையாட
ஏ முனி வா முனி சட்டி முனி சதா முனி
முனியசாமிய முன்ன விட்டு கருப்பசாமி வாராரே
கருப்பா வா கருப்பணி விளையாட்டும் நேரம் அப்பா.
ஆடி வருவோம் கருப்பனுக்கு போடுங்கம்மா பொன்கோலவே.
அடி அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க சால சுமக்குது. ஐயாவுக்கு அருவா வீடு விழுங்குது. என் கருப்பனுக்கு ஆவேசம் கிட்டு கிட்டுங்குது.
ஏ கச்ச நல்லா வரைஞ்சி கட்டி கரங்கச்ச சுங்கலிட்டு
வாகருப்பா ஐயா கருப்பா விளையாடி தங்கருப்பா
ஏ வெள்ளை குதிரையில கருப்பசாமி வாராரே.
வேட்டநாய கைபிடிச்சு விளையாடி வாராரே.
ஆடி வரும் கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு கொலவை.
பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது. ஐயாவை பார்க்க பயமா இருக்குது. கருப்பசாமி பக்கம் வந்தா புல்லரிக்குது.
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திய பூ சல்லடம்மா.
ஆட்டி வைக்கும் கால்களுக்கும் மாதுளம்பூ சல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு எரிக்கல பூ சல்லடம்மா.
அப்படி ஏகருப்பா வாகருப்பா ஆடி விளையாடுமப்பா.
ஆடி வரும் கருப்பனுக்கு போடுங்கம்மா பொன்கொலவை.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க தலை சுமக்குது. அவ அருவா வீடு மினுங்குது. ஐயாவுக்கும் ஆவேசம் கிடுகிடுங்குது.
ஏ ஏகருப்பா வாகருப்பா விளையாட வாராரே.
சாமாதி சாமமப்பா சரிசாம நேரமப்பா.
கச்ச வாரிஞ்சி கட்டி கருங்கச்ச சுங்கலிட்டு
ஆடி வாரா பாடி வாரா ஆதாணி போட்டு வாரா.
18ஆம் மணி கருப்பா ஏகருப்பா வாகருப்பா.
ஆகடி ஆகருப்பா விளையாடி வாங்கருப்பா.
ஏ நன்னி கருப்பசாமி வாராரே விளையாடு.
ஆடி வாரா பாடி வாரா ஆதாணி போட்டு வாரா.
ஏ கோட்டை கருப்பசாமி குதிரை மேல வாராரே. கருணை முத்து மாரியம்மா.
சிலுக்க சிலுக்க யாத்தா சிலுக்க சிலுக்க வராளே.
அடே
என் முத்து மாரி சிரிச்சுக்கிட்டு இங்க வராளே. அம்மா சிலுக்க சிலுக்க வராளே. அட்டசிக்கிறதோ மேல எல்லாம் ஏறி வராளே.
ஏ மல்லியப்பூ மாலை ஓட்டு மறி கொழுந்து தலையில் சூடி.
எப்போ மாலை போட்டு மறி கொழுந்து தலையில் சூடி.
மல்லியப்பூ மாலை ஓட்டு மறி கொழுந்து தலையில் சூடி.
எப்போ மாலை போட்டு மறி கொழுந்து தலையில் சூடி.
என் மஞ்ச தலை கட்டி வர கருணமுத்து மாரியவா.
சிலுக்க சிலுக்க வராளே. என் அத்தா இப்ப சிங்கரதோ மேல வராளே. அவ சிலுக்க சிலுக்க வராளே. என் அம்மா முத்து மாரி இங்க வாங்க வராளே.
ஏ அஞ்சி சட காரியம்மா கொஞ்சி விளையாடுறாளே.
காரியம்மா கொஞ்சி விளையாடுறாளே.
அஞ்சி சட காரியம்மா கொஞ்சி விளையாடுறாளே.
காரியம்மா கொஞ்சி விளையாடுறாளே.
வாராளே முத்து மாரி போடுங்கம்மா ஒரு குழவை.
போடுங்கம்மா ஒரே கொலாவே. என் அத்தாளுக்கும் பூஜரி எதிர் கொலாவே. அவ சிலுக்க சிலுக்க வராளே. என் முத்து மாரி சந்தோஷமா இங்க வராளே.
ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா என் முத்து மாரி துதி போட்டு ஓடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா என் முத்து மாரி துதி போட்டு அடி வருவாளா.
அம்மா கூப்பிட்டா யாத்தா கூப்பிட்டா எங்கம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா. என் முத்து மாரி சந்தோஷமா இங்க அவ கூப்பிட்டா ஓடி வருவானோ, என் கருணை முத்து மாரியம்மா இங்க வருவானோ.
ஏ கொஞ்ச வயதுல குழந்தை எனவ கொள்ளிடம் காவேரி பக்கம் இருப்பவா.
வயசுல குழந்தையானவ கொள்ளிட பக்கம்.